காஞ்சிபுரம் மாவட்டம் முத்தியால்பேட்டை அடுத்த எரிவாய் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கமலவல்லி தாயார் சமேத அருள்மிகு அழகிய மணவாள பெருமாள் திருக்கோயிலில் மார்கழி மாதம் முழுவதும் தினமும் தனூர் மாத பூஜைகள் மற்றும் திருப்பாவை தொடர் சொற்பொழிவும் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான ஆண்டாள் பெருமாளை சரணடையும் திருக்கல்யாண வைபவம் காலை பத்து மணியளவில் திருப்பாவை குழுவினர்களின் இருபத்தி ஒன்று வகை சீர்வரிசையுடன் இனிதே துவங்கியது. மேலும் அர்ச்சகர் சுவாமிகளால் மாலை மாற்றுதல் ஹோம காரியங்கள் செய்யப்பட்டு ஆண்டாளுக்கு திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்று முடிந்தது. விழாவின் இறுதியில் சுவாமி பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் வெங்கடேஷ் ஷா.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.